கணவன் மனைவி,
கணவன்
மனைவி கணவனுக்கு கீழ்ப்படுகிறது போல சபை கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது.
மனைவி
சபை கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறதை புரிந்து கொண்டால்தான் ஒவ்வொரு குடும்பத்திலையும் மனைவி கணவனுக்கு கீழ்ப்படிவான். A family, an organization of a family begins in the church. என்று ஒரு சபையை, கர்த்தரை, அவர் சமூகத்தை ஒருவருக்கு கனப்படுத்த தெரியவில்லையோ அன்றே குடும்பமும் ஒழுங்கீனமாக மாறிவிடும்.
கீழ்ப்படியும்.
உங்கள் குடும்பத்திற்கு உங்களுக்கு தேவையான ஒழுங்கை, ஆசீர்வாதத்தை, நன்மையை கர்த்தர் இங்கேதான் ஊற்றிலிருந்து உங்களுக்கு புறப்பட வைக்கிறார். உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்.
கணவன் தலை, மனைவி
உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை செடியைப் போல் இருப்பார்.
படிஞ்சாதான் கணவன்.
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லியிருக்கிறது.
இதுதான்
A family, a model family needs strength to be a model.
செய்ய போது நானும் மனைவியும் தான் மகிமையை
ஒரு குடும்பம் சாட்சியாக, ஒழுக்கமாக, பிள்ளைகள் வளரும் பொழுது வாலிபத்திலே ஒழுக்கமாக,
குடும்பம் வளரும். வாலிபத்துல அழகா வளரும்.
திருமண காரியங்களில் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய பிரகாரத்தில் ஒழுக்கத்தை, கர்த்தருடைய சமூகத்தில் ஒழுக்கத்தை
இல்லாம ஒழுக்கமா இருக்கணும்னா அம்மாவும் அப்பாவும் அம்மா இல்ல அம்மா அப்பா தான் ஒரு அப்பா.
நாம் கடைபிடித்து பழக வேண்டும். You collapse everything in front of God and you expect everything to be perfect in your family.
நீங்க தேவ சமூகத்துல ஒழுக்கமா
How can it happen? எப்படி அது முடியும்?
உங்களுடைய வார்த்தையை மதிச்சு
அவன் மந்திரி சொல்றாங்க, இந்த செய்தி வெளியே தெரிஞ்சிச்சு, ஒரு வீட்டுல கூட
தாழ்த்தி ஏற்றுக்கொண்டு அதே போல.
மனைவி.